பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
எதுவும் உன்னை தொந்தரவு செய்ய வேண்டாம், எதுவும் உனக்கு அச்சம் தர வேண்டாம். எல்லாம் கடந்துவிடும், மாறிவிடும். கடவுள் ஒருவரே மாறாதவர் என்று சொன்னவர் இன்றைக்கு நாம் விழா கொண்டாடுகிற இயேசுவின் புனித தெரேசா அல்லது புனித அவிலா தெரேசா என்று அழைக்கப்படுகின்றவர். 16வது நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு சிறப்பான பெண் துறவி, சிந்தனையாளர், எழுத்தாளர், சீர்திருத்தவாதி. திருச்சபையில் குறிப்பாக துறவற வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்பட காரணமாக இருந்தவர். அந்த மறுமலர்ச்சிக்கு அவர் பயன்படுத்திய ஆயுதம் இறைவேண்டல், ஜெபம். அந்த இறைவேண்டல் வழியாக இறைவனோடு அவர் ஒன்றித்திருந்தார். தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை பிரமாணிக்கமாக செய்தார். தான் எடுத்த தீர்மானங்களிலே துணிவுடன் நின்றார். அன்புக்குரியவர்களே, நாமும் இந்த இறைவேண்டல் வழியாக இறைவனோடு ஒன்றித்திருந்து அவருக்கு பிரமாணிக்கமாக பணி செய்து நாமும் வாழ்க்கையிலே அவ்வப்பொழுது எடுக்கக்கூடிய தீர்மானங்களில், முடிவுகளிலே துணிவோடு நிலைத்து நிற்க தேவையான அருளுக்காக ஜெபிப்போம். பல துறவற சபைகள் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் புனித அவிலா தெரேசம்மாள். கார்மேல் சபை துறவிகள் பல பேர் இருக்கிறார்கள். அனைத்து துறவிகளுக்காகவும் நாம் ஜெபிப்போம். நம்முடைய பங்கில் பணியாற்றுகின்ற கார்மேல் அருட்சகோதரருடைய பாதுகாவலி. அவர்களுக்காகவும் இன்றைய திருப்பலியிலே நாம் மன்றாடுவோம். மற்றும் எல்லா துறவற சபைகளும் இறைவனோடும் பிறரோடும் மிக நெருக்கமாக இருக்கின்ற அளவுக்கு அவருடைய வாழ்வு முற்றிலுமாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் இன்றைய திருப்பலியிலே நாம் ஜெபிப்போம். இறைவனோடும் பிறரோடும் நாம் நல்ல உறவில் வாழ தவறியமைக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எங்களை தந்தையோடும் எல்லா மக்களோடும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களுக்காக பலியான கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசுகிற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாமல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் தூய ஆவியாரால் நிறைவான வாழ்வின் வழியை திரு அவைக்கு காட்டு புனித தெரேசாவை தூண்டி எழுப்பினீரே. அவருடைய விண்ணகப் படிப்பினை எனும் உணவால் நாங்கள் என்றும் வளம் பெற்று உண்மையான புனிதத்தின் மீதுள்ள ஆர்வத்தால் பற்றியறியச் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
திருத்துதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வசனங்கள் 1 முதல் 11 முடிய. பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிப்போரே, நீங்கள் யாராயினும் சாக்குப்போக்கு சொல்வதற்கு உங்களுக்கு வழியில்லை. ஏனெனில் பிறருக்கு எதிராக தீர்ப்பளிக்கும் போது நீங்கள் உங்களுக்கே தண்டனை தீர்ப்பை அளிக்கிறீர்கள். தீர்ப்பளிக்கும் நீங்கள் அந்த தீர்ப்பை பெறுவதற்கான செயல்களை செய்கிறீர்களே. இத்தகையவற்றை செய்வோருக்கு கடவுள் அளிக்கும் தீர்ப்பு நீதி வழுவாதது என்பது நமக்கு தெரியும். இவற்றை செய்வோர் மேல் தீர்ப்பளிக்கும் நீங்களும் இவற்றையே செய்து வருகிறீர்கள். நீங்கள் மட்டும் கடவுளின் தீர்ப்பிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் என நினைக்கிறீர்களா? அல்லது அவரது அளவற்ற பரிவையும் சகிப்புத்தன்மையையும் பொறுமையையும் ஏளனம் செய்கிறீர்களா? உங்களை மனமாற செய்வதற்கே கடவுள் பரிவு காட்டுகிறார் என்பது உங்களுக்கு தெரியாதா? உங்கள் கடின உள்ளம் உங்களை மனமாற விடவில்லை. ஆகையால் கடவுளின் சினமும் நீதி தீர்ப்பும் வெளிப்பட வேண்டிய நாளில் உங்களுக்கு வரப்போகும் தண்டனையை சேமித்து வைக்கிறீர்கள்.
ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கேற்ப கடவுள் கைமாறு செய்வார். மன உறுதியோடு நற்செயல் புரிந்து மாட்சி, மாண்பு, அழியாமை ஆகியவற்றை நாடுவோருக்கு அவர் நிலை வாழ்வை வழங்குவார். ஆனால் தன்னலம் நாடுபவர்களாய் உண்மைக்கு பணியாமல் அநீதிக்கு பணிபவர்களின் தலைமேல் அவருடைய சினமும் சீற்றமும் வந்து விழும். முதலில் யூதருக்கும் பிறகு கிரேக்கருக்கும், அதாவது தீமை செய்யும் எல்லா மனிதருக்குமே வேதனையும் நெருக்கடியும் உண்டாகும். அவ்வாறே முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும், அதாவது நன்மை செய்யும் அனைவருக்குமே பெருமையும் மாண்பும் அமைதியும் கிடைக்கும். ஏனெனில் கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. மனிதரின் செயல்களுக்கேற்ப கைமாறு நீரே அளிக்கின்றீர்.
மனிதரின் செயல்களுக்கேற்ப கைமாறு நீரே அளிக்கின்றீர்.
கடவுளின் செயலுக்காக நான் மௌனமாய் காத்திருக்கின்றேன். எனக்கு மீட்பு கிடைப்பது அவரிடமிருந்தே. உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அவரே, என் கோட்டையும் அவரே. எனவே நான் சிறிதும் அசைவுறேன். பல்லவி.
மனிதரின் செயல்களுக்கேற்ப கைமாறு நீரே அளிக்கின்றீர்.
நெஞ்சே, கடவுளுக்காக மௌனமாய் காத்திரு. ஏனெனில் நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே. உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அவரே. எனவே நான் சிறிதும் அசைவுறேன். மக்களே, எக்காலத்திலும் அவரையே நம்புங்கள். அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை திறந்து கொட்டுங்கள். கடவுளே நமக்கு அடைக்கலம். பல்லவி.
மனிதரின் செயல்களுக்கேற்ப கைமாறு நீரே அளிக்கின்றீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
பிரிவு 11, வசனங்கள் 42 முதல் 46 வரை. இயேசு கூறியது: ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, கறியிலை மற்றும் கீரை செடி வகைகள் எல்லாவற்றிலும் 10ல் 1 பங்கை காணிக்கையாக படைக்கிறீர்கள். ஆனால் நீதியையும் கடவுளின் அன்பையும் பொருட்படுத்துவதில்லை. இவற்றைத்தான் கடைபிடித்திருக்க வேண்டும், ஆனால் அவற்றையும் விட்டுவிடலாகாது. ஐயோ பரிசேயரே, உங்களுக்கு கேடு! தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் சந்தை வெளிகளில் மக்கள் வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகிறீர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் அடையாளம் தெரியாத கல்லறைகள் போல் இருக்கிறீர்கள். மக்களும் கல்லறைகள் என தெரியாமல் அவற்றின் மீது நடந்து போகிறார்கள். திருச்சட்ட அறிஞருள் ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, இவற்றை சொல்லி எங்களை இழிவுபடுத்துகிறீர் என்றார். அதற்கு இயேசு, ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கும் கேடு! ஏனென்றால் நீங்கள் தாங்க முடியாத சுமைகளை மக்கள் மேல் சுமத்துகிறீர்கள். நீங்களோ அந்த சுமைகளை ஒரு விரலால் கூட தொடமாட்டீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அரசர் ஒருவருடைய அரசவையிலே பல அதிகாரிகள் இருந்தார்கள். அந்த அதிகாரிகள் ஒவ்வொருவரும் அரசருக்காக தனது உயிரையே கொடுப்பதாக வாக்களித்தார்கள். இதை கேட்ட அரசருக்கு பெருமை. ஒரு நாள் அந்த அரசவைக்கு ஒரு துறவி வந்தார். அந்த துறவியை பார்த்து, என் மேல் இந்த அளவுக்கு என்னுடைய அதிகாரிகள் அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை நினைக்கிற போது என்னை விட பாக்கியசாலி இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது என்று சொன்னார். அப்பொழுது அந்த துறவி, நீ சொல்வதை நான் நம்பவில்லை என்றார். அதற்கு அரசர், வேண்டுமென்றால் நீங்கள் அவர்களை பரிசோதித்து பார்க்கலாம் என்று சொன்ன பொழுது அந்த துறவி அதிகாரிகளை அழைத்து, நம்முடைய அரசருடைய ஆயுளும் ஆட்சியும் பல்லாண்டுகள் நீடிக்க வேண்டுமென்றால் ஒரு வேள்வி செய்ய வேண்டும். எனவே அதற்கு தேவையான பாலுக்காக ஒரு அண்டா வைக்கப்பட்டிருக்கும். அதிலே இரவிலே, இன்று இரவு நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குடம் பால் கொண்டு வந்து ஊற்ற வேண்டும் என்று சொன்னார்.
அந்த யோசனைக்கு எல்லா அதிகாரிகளும் மனப்பூர்வமான சம்மதத்தை தெரிவித்தார்கள். நள்ளிரவிலே அந்த அண்டாவிலே அருகில் சென்று தங்கள் குடங்களில் கொண்டு வந்ததை அதிலே ஊற்றினார்கள். மறுநாள் காலையில் பார்த்த பொழுது அண்டா முழுவதும் தண்ணீர் மட்டும்தான் இருந்தது. அரசர் திடுக்கிட்டார். அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு அழைத்தார். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இல்லை, எல்லாரும் பால் கொண்டு வருவார்கள், நான் ஒருவன் தண்ணீர் ஊற்றினால் பாலில் கலக்கப் போகிறது, யாருக்கும் தெரியாது. இவ்வாறு ஒருவர் மட்டும் நினைக்கவில்லை, ஒட்டுமொத்தமாக எல்லோரும் அப்படித்தான் நினைத்தார்கள். அடுத்தவர்கள் பால் கொண்டு வருவார்கள், நான் தண்ணீர் ஊற்றினால் தெரியாது என்று அவர்கள் தண்ணீர் ஊற்றியது அரசருக்கு தெரிந்திருந்தது. மக்கள் முன்னிலையில் மதிப்புடன் வாழுகிற பரிசேயர்கள் இறைவன் முன்னிலையில் இழுக்குடையவர்கள் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைத்தது. இஸ்ரேல் மக்கள் தங்கள் வருமானத்தில் 10ல் ஒரு பகுதியை கடவுளுக்கு காணிக்கையாக தர வேண்டும் என்பது மோசேயின் சட்டம். நிலத்தின் முதற் பலனான காயும் கனியும் தானியங்களும் கீரை வகைகளும் கடவுளுக்கு காணிக்கையாக தரப்பட்டன. இந்த சடங்குகளை கடைபிடிப்பதிலே பரிசேயர்கள் முன்னணியில் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஏழை எளிய மக்களுடைய பொருட்களை எல்லாம் சூறையாடினார்கள். அவர்களிடம் நீதி நேர்மை எல்லாம் காணப்படவில்லை. எனவேதான் இறைவன் இறைவாக்கின மலாக்கி வழியாக பிரிவு 1 வசனம் 10 இவ்வாறு கூறுகிறார்: என் பலிப்பீடத்தின் மேல் நீங்கள் வீணாக தீ மூட்டாதவாறு எவனாகிலும் கோவில் கதவை மூடினால் எத்துணை நன்று. உங்களை எனக்கு பிடிக்கவில்லை, உங்கள் கையிலிருந்து காணிக்கை எதுவும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். பரிசேயர்கள் ஜெபக்கூடங்களில் இருந்த உயர்ந்த இருக்கைகளிலே அமர்ந்தார்கள். அனைவருடைய வணக்கத்தையும் மதிப்பையும் பெற விரும்பினார்கள். இவர்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள், உள்ளொன்று வைத்து புறமென்று பேசியவர்கள், சொல் ஒன்று செயல் வேறாக இருந்தவர்கள், தம் போதனைகளை தாம் சொல்வதை தாமே கடைபிடிக்காத போலிகள். சட்ட வல்லுநர்கள் மோசேயின் சட்டங்களுக்கு விளக்கம் அளித்தவர்கள். இவர்கள் சட்டங்களின் விளக்கத்தை விரிவுபடுத்தினார்கள். சட்டங்களின் நுட்பங்களை மனதிலே நிறுத்தி அவற்றை கடைபிடிக்க வேண்டிய பெரும் சுமையை மக்கள் மீது சுமத்தினார்கள்.
அந்த சுமைகளில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய தூசியை கூட துடைக்க இவர்கள் முன்வரவில்லை. இந்த பரிசேயர்கள் சட்ட வல்லுநர்களைப் போலவே நாம் இருக்கிறோமா? நமது உறவுகளிலும் வாழ்விலும் நீதி நேர்மையோடு நடந்து கொள்கிறோமா? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறோமா? நாம் சொல்வது ஒன்று, செய்வது வேறா? பாரச்சுமைகளை சுமக்கிற மக்களுக்காக நாம் மனம் இறங்குகிறோமா? சட்டங்களை, கடவுளின் கட்டளைகளை நாம் சரியாக கடைபிடித்து இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்க்கையை வாழுகிறோமா? நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே, வாய்ச்சொல்லில் வீரரடி என்ற பாரதியாரின் சொற்கள் நமக்கும் பொருந்துமா?
மண்ணிற்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ. மண்ணிற்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ. கண்ணிற்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை. மண்ணிற்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, புனித தெரேசாவின் இறை பற்று நிறைந்த பணி உமக்கு மிகவும் உகந்ததாயிருந்தது. அதுபோல நாங்கள் அளிக்கும் இக்காணிக்கைகள் உமது மாண்புக்கு ஏற்புடையனவாயிருப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் மானதே.
தூயவரான தந்தையே, அன்பார்ந்த மகன் இயேசு கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். உம் வார்த்தையான அவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரையே மீட்பராகவும் ஈடேற்றுபவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் உடலெடுத்து கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்களை உமக்கு பெற்றுத்தர தம் கைகளை விரித்து பாடுபட்டார். இவ்வாறு அவர் சாவை வென்று உயிர்ப்பை வெளிப்படுத்தினார். ஆகவே வான தூதரோடும் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் இந்த மாட்சியை புகழ்ந்துரைத்து ஒரே குரலாய் போற்றுவதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்துமை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோ, உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோ.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பிழைக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று முக்கூழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவேற செய்தருளும். உயிர் தொடும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவர்களாயிருந்த புனிதர்கள், குறிப்பாக நாங்கள் என்று நினைவு கூறும் புனித அவிலா தெரேசா அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து மரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவேண்டல் வழியாக இறைவனோடு நாம் நீடித்த உறவில் நிலைத்து நிற்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக.
நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் ஆறுதலையும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமேன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே எங்கள் இறைவா, உமக்கு கீழ்ப்படிதல் உள்ள உமது குடும்பத்துக்கு விண்ணக உணவால் நிறைவு அளித்துள்ளீரே. அதனால் புனித அவிலா தெரேசாவின் எடுத்துக்காட்டால் உமது இரக்கத்தை எப்போதும் பாடுவதில் அது மகிழ்ந்திருக்க செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.